Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு Breakfast recipe தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ராகி வச்சுட்டு பூரி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. இந்த ராகிக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு, ரவை, சீனி, உப்பு தேவைக்கு. இதை இப்போ நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வெது வெதுப்பாக தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம் பூரி மாவு பதத்துக்கு. இப்போ பிசைஞ்சு எடுத்தாச்சு பூரி மாவு பதத்துக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பூரிக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கிடலாம். அதுக்கு நான் தேங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பல் பூண்டு, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் நான் தாளித்து ஊற்றிக்கிறேன். இதில் நான் கடுகு, உளுந்தம்பருப்பு, பத்து ஜீரகம். தாளிக்கும்போது லைட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிங்க. ஜம்முன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த பூரிக்கு, ராகி பூரிக்கும் இந்த வேர்க்கடலை, தேங்காய், பொட்டுக்கடலாம் போட்டு அரைச்ச சட்னி டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் நம்ம பூரினாலே பூரிக்கிழங்கு, வெங்காய கிரேவி இந்த மாதிரி தான் நம்ம வைப்போம். இந்த மாதிரி நீங்கள் ராகி பூரி போட்டு ஒரு சட்னி வச்சு சைடிஷாக சாப்பிட்டு பாருங்கள். வேலைக்கு போகிறவங்க டக்கு டக்குன்னு ரொம்பவே ரொம்ப ஈஸியான ஒரு Breakfast recipe தாங்க. இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் தொட்டுட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதை இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
அருமையாக ராகி பூரி வந்திருக்குங்க. நல்லா பார்த்திங்களா பொங்கி வந்திருக்குங்க. நம்மளுடைய பூரியும் ரெடி ஆயிடுச்சு. சட்னி அருமையான சட்னி நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை. ராகி பூரிக்கும் தேங்காய் சட்னிக்கும் நினைக்க நான் வச்ச சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.